ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ Bigg Boss லைவ்ல பார்வதியினுடைய கேஸு திவால் ஆயிடுச்சுங்க. அரோரா கேஸு ஜெயிச்சிச்சுங்க. என்னங்க என்ன சொல்கிற vijaykumar அப்படின்னு கேட்குறீங்களா? அரோரா சைடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. பார்வதி வந்து தோத்துட்டாங்க. ஆனாலும் பார்வதி வந்து தெம்பாக தான் சுற்றிட்டு இருக்காங்க. கீழே விழுந்தாலும் மீசல மண் ஓட்டலடா அப்படின்ற மாதிரி நேற்று எஃப்ஜே கேஸுக்கு ஜெயிச்சதுக்கு எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. பார்வதி இன்னைக்கு தோத்துட்டாங்க. அதை வெளிக்காட்டிக்காம சாண்ட்ரா கிட்ட சொல்கிறாங்க, பரவாயில்ல தோத்தது ஒன்றும் பிரச்சனை இல்லை, திருப்பி யார் பக்கம்னாலும் போட்டோம், ஆனால் நாங்கள் ஆர்கியூமெண்ட் பண்ணல, என் சைடில் இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிட்டேன்ல அப்படின்ற மாதிரி பெருமையாக பேசிக்கிறாங்க. இது வந்து பார்வதினால மட்டும்தாங்க முடியும். தோத்துட்டாக்கா அதுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க, ஜெயிச்சிட்டாக்கா அது வேற மாதிரி சந்தோஷத்தில் என்ஜாய் பண்ணுறாங்க. சான்ஸே இல்லைங்க பார்வதி. அதான் என் மேலே வஞ்சமாக இருக்கிறாங்க, என் மேலே காண்டா இருக்கிறாங்க, அதே மாதிரி அதே போல் என்னை வெளியே அனுப்பணுன்றத பிளானில் குறிக்கோளோட இருக்கிறாங்க இப்படின்ற மாதிரி அரோரா வந்து பார்வதி மேலே கேஸ் போட்டாங்க. விக்ரம் ஒரு பக்கம் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காப்புல, நம்ம கம்ருதீன் ஒரு பக்கம் ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காப்புல. கம்ருதீனுடைய ஆர்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம காமெடியாக இருந்தது. கம்ருதீன் சாட்சியை கூப்பிட்டு போனாக்கா பார்வதியே கூப்பிட்டுட்டு இருக்காப்புல. சாட்சியை கூப்பிடுவா சாட்சியை கூப்பிடுனா பார்வதியை கூப்பிட்டுங்கிறாரு. எல்லாத்துக்குமே பார்வதியே கூப்பிட்டுங்கிறாப்புல. அதே போல் ஒரே ஒரு சாட்சி தான், வினோத் மட்டும் தான் சாட்சி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செம்ம காமெடியாக போச்சு. கமருதீன் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபன்னாக தான் போகுது. ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாயிண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரோரா பக்கமே சொல்லிட்டாரு. அரோராவும் வேணும், எனக்கு பார்வதியும் வேணும். ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள உள்ள பாவ தர்மங்கள்லாம் நானே ஏற்றுக்கிறேன், அந்த பாவத்தெல்லாம் நானே ஏற்றுக்கிறேன் அப்படின்ற மாதிரி தியாகி ஆயிட்டாரு. ஒரே ஃபன்னு தாங்க கமருதீன், செம ஜாலியாக இருந்தது. தீர்ப்பு வழங்கினதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறைபாடுங்க. கனி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாயிண்ட் பாயிண்ட்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க சாண்ட்ரா கிட்ட. ஆனால் சாண்ட்ரா என்ன பண்ணுறாங்கன்னா பார்வதி ஜெயிக்கணும் அப்படின்றதுக்கோசரம் அவங்க வந்து பாயிண்ட்டை வந்து லூஸ் பண்ணுறாங்க, மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. கனி என்ன பண்ணாங்க, நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுறேன், நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஆளுகளுக்கு ஒரு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணாங்க. அந்த கேஸு பழையபடி மக்கள் மன்றத்துக்கு வந்தது. மக்கள் மன்றம் எல்லாமே பேசி எல்லா சப்ஜெக்ட்டுமே வந்து பார்வதி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அரோரா பக்கம் ஃபேவராக போச்சு கேஸு. அரோரா பக்கம் கேஸ் போனதுனால பார்வதி என்ன சொல்கிறாங்க, இதுதான் குரூப்பிசம், இதுதான் குரூப்பிசம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரே அமக்கலம் பண்ணிட்டாங்க. சாண்ட்ராவும் பார்வதியும் வெளியே வந்து பேசிக்கிறாங்க. சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஏண்டி நீ ஜெயிக்கிறதுக்கு எல்லாம் ஆர்குமெண்ட் பண்ண வேண்டியதானடி, நான் எவ்வளோ ட்ரை பண்ணேன்டி, என்னால் முடியலடி, கனி வந்து மாற்றி மாற்றி பேசி அவ பக்கம் பேசுறாடி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாண்ட்ரா வந்து பார்வதி பக்கம் தீர்ப்பு கொடுக்கணுன்ற மாதிரி அவங்க மைண்ட் செட்டோட தான் போயிருக்காங்க. இன்னைக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கனி நல்லா பண்ணாங்க. யார் பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சைட்லாம் இல்லாமல் என்ன வாதங்கள் நடந்ததோ அதுக்கேற்ற மாதிரி தீர்ப்பு கொடுத்தாங்க. ஒரு சைடு இந்த கேஸ் பண்ணா போச்சு, ஒரு சைடு இந்த சீரியஸாக போச்சு இந்த கேஸு. அதாவது வந்து கமருதீனுக்கு லீடெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க பார்வதி. இந்த மாதிரி பேசு, இந்த மாதிரி சொல்லு, டேய் என் மானத்தை வாங்காதடா, ஒரு ஒரு முறையும் சொல்கிறாங்க பார்வதி கமருதீன் கிட்ட. டேய் என்னை காப்பாத்துறா, என்னை பழி வாங்கிட்டாதடா அப்படின்னு கெஞ்சுறாங்கப்பா கமருதீன் கிட்ட. அந்த அளவுக்கு கமருதீன் மேல பார்வதிக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை. சாண்ட்ரா கிட்ட பார்வதி சொல்றாங்க, நான் மட்டும் இவனை வந்து வக்கீலா போலன்னா இவன் அரோரா பக்கம் சாஞ்சிட்டு இருப்பான், அரோரா பக்கம் சாஞ்சிட்டு என் பக்கமே எல்லா விஷயத்தையும் இவன் பேச எல்லாத்தையும் என் பக்கம் திருப்பிட்டு இருப்பான், இவன் எனக்கு எதிராகவே பேசியிருப்பான் அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்றாங்க.
ஸோ இது எனக்கு ஒன்றும் புரியல. பார்வதி பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதுலேருந்தே தெரியுது இது ஒரு லவ் கண்டென்ட் தான். ஏன்னா அவன் வந்து நம்மக்கிட்ட அடிமையாக இல்லை, நம்ம தான் வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்கணும், கண்டென்ட் கொடுக்கணும், லவ் கண்டென்ட் கொடுக்கணும்னு கோசரம் அவங்ககிட்ட சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி பார்வதி பண்ணுற விஷயத்துலேருந்து தெளிவாக தெரியுது. ஸோ மக்களே, அடுத்த லைவ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே, வணக்கம்.